வணக்கம் மக்களே. இன்னைக்கு இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நாங்குநேரி போலீஸ், அதாவது காவல் நபர், அதாவது வந்து ஒரு நம்மளை தமிழ் மக்களை பாதுகாக்கிற காவல் டிராவல் பண்ணுற அந்த உதவியாளர் வந்து நடத்துனர், அதாவது வந்து இந்த போக்குவரத்து கண்டக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, டிக்கெட் கேட்டிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் டியூட்டியில் இருக்கேன், நான் டியூட்டிக்கு போய்க்கிறீங்க, அதனால் வந்து நான் காசு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஃப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து அந்த கண்டக்டர் வந்து விவாதம் பண்ணி வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களாக வெளியிடுறாரு. அப்போ பூரா ஃபைன் போட ஆரம்பிக்கிறாங்க. யாரு மேலே? அதாவது வந்து இதுவரைக்கும் அரசு பஸ்ஸை வந்து நீங்கள் சீட்டு பெல்ட்டு போட்டீங்களா, நீங்கள் போக்குவரத்து விதியை மீறி போகிறீங்க, ஏறாரணம் வச்சுருக்கீங்க, ஏறாரணம் அடிக்கிறீங்க, இப்படின்றதெல்லாம் வந்து அரசு பஸ்ஸு இதுக்கு முன்னாடி.